ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? நான் இன்றைக்கி என்ன வைக்க போகிறேன்னா உருளைக்கிழங்கு குருமா வைக்க போகிறேன்ப்பா. அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையானது என்ன செய்யணுங்களா, வெங்காயம் வெங்காயமும் தக்காளியும் வணக்கிக்கலாம். எப்படி வணக்கிறோன்னு பார்த்துக்கலாம். தேங்காய்க்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை அரைக்கும் போது சொல்கிறேன் என்ன போடணுன்னு. இப்போதைக்கு வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் வெங்காயமும் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி அரைக்கலாம், அதை விழுது அரைச்சி வச்சா நல்லாயிருக்கும். வாங்க, ஏற்கனவே போட்டிருக்கேன். அவரம்பூ குருமா போட்டிருக்கேன், உருளைக்கிழங்கு குருமா போட்டிருக்கேன். இதுவும் கொஞ்சம் தெளிவாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் போட்டது. ஃபஸ்ட்டு வந்து அந்த விழுது அரைச்சி தான் இதெல்லாம் போட்டு தான் அரைச்சி தான் நான் வைப்பேன். நல்லாயிருக்கும். வெங்காயம், தக்காளி, பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வைக்கிற குருமா வந்து சூப்பராக இருக்கும். நான் அடுப்பத்தை வச்சு வடை சட்டி சூடு ஏறிடுச்சுப்பா. இது வெங்காயம் தக்காளி வணங்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். கரெக்டாக எண்ணெயில் வணங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சரிங்களா? எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுப்பா. வெங்காயம் போட்டுக்கலாம். எல்லாம் செட்டாக காமிச்சிருக்கலாம், ஆனால் டைம் ஆச்சு, சீக்கிரமாக குருமா வைக்கணுமா. அதனால் சரி வணக்கிற பொருளை மட்டும் சீக்கிரம் காட்டி காமிச்சிட்டு அரைக்கும் போது கூட மீதி காமிச்சிக்கலாம் அப்படின்ட்டு தான் சிம்பிளாக வெங்காயம் தக்காளி மட்டும் காமிச்சிட்டேன், காட்டுறேன். இதெல்லாம் வணக்கி வச்சுட்டு இது கூட என்ன போட்டு அரைக்கணும் அப்படிங்கிறத காட்டுறேன். அதுக்கப்புறம் இதை அரைச்சதுக்கப்புறம் எப்படி த தாளித்து விட்டு குருமா கூட்டி வைக்கணும் அப்படிங்கிறத அதையும் போடுறேன். நான் வந்து இது வீடியோவுக்காக எடுக்கலை, சும்மா அப்படியே வீட்டில் செய்யும்போது அப்படியே வீடியோ எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. ஐயோ, இன்னும் வீடியோவுக்கெல்லாம் செட் பண்ணி எடுக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் ஒரு கையில் செல்லு பிடிச்சிட்டு ஒரு கையால் சமைச்சிக்கிட்டு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறது, நம்ம ஒரு சேனல்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரி, எனக்கு வந்து சமையல் வீடியோலாம் போடணுன்னு ஒரு ஆசை இருக்குது. எதை போட்டாலும் நல்லதாக போடணும் அப்படிங்கிறது எனக்குள்ளே எனக்கு ஒரு எண்ணம். அதனால தான் சமைக்கும்போது அப்படியே ஒரு வீடியோ எடுத்துறதுப்பா. அதுவே எனக்கு எவ்வளோ நேரம் ஆகுது. உண்மையாகவே வீடியோவுக்காக சமைக்கிறாங்க பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டம்தான். அதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆகும் பாருங்களேன். அடுத்து வந்து தக்காளி போட்டிருக்கிறேன்ப்பா. தக்காளி பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்கப்பா. உப்பு போட்டோம்னா தக்காளி நல்லா கசகசன்னு மசிஞ்சிட்டு வந்த மாதிரி நல்லா வணங்கிரும். அந்த தோல்லாம் மொத்தமாக இருக்குது இல்லையா, சீக்கிரம் வணங்காது. உப்பு போட்டால் சீக்கிரம் வணங்கிடும். வெங்காயமே கூட தனியாக எண்ணெயில் போட்டு சீக்கிரமாக வணங்கணும் அப்படின்னா கொஞ்சம் உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வணங்கிடும் எண்ணெயில்.
அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நமக்கு தெரிஞ்சதில்ல, பெரியவங்க சொல்கிறத நம்ம கடைப்பிடிக்கிறோம், அவ்வளோதான். நான் இன்னும் இஞ்சி பூண்டு விழுது அரைக்கலை. அதெல்லாம் சரி. இது வந்து ஆற வைக்கிற பொருள். இதை வணக்கிட்டோம்னா இது ஆறுறதுக்குள்ளே என்ன பண்ணலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிடலாம், பட்டை கிராம்பு எடுத்து வச்சிடலாம், பொட்டுக்கடலை எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஃபஸ்ட்டு இதை வணக்கிடுவோம். நீங்களும் வந்துட்டு இதுமாரி குருமா வச்சிங்க குருமா வைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி வந்து வணக்கிட்டு வணக்கி வச்சுக்கோங்க. அது ஆறுறதுக்குள்ளே மீதி எல்லாமே செஞ்சிடலாம். தாளிக்கிறதுக்கான பொருள்லாம் அரிக்கணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணணும், எல்லாமே கரெக்டாக தட்டில் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டா தாளித்து விட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். போதும்பா, அரைக்க போகிறது தானே, ரொம்ப வணங்க தேவையில்ல. ஓரளவுக்கு கொஞ்சம் பச்சை வாடை போகிற மாதிரி வணங்கினா போதும். அந்த பச்சை வாடை போகிறதுக்காக தான் வணக்கிறது எண்ணெயில் இல்லையா? அதனால் ரொம்ப வணங்க தேவையில்ல. ஏன்னா நைஸாக அரைக்க போகிறோம் மிக்சியில். அதனால் கொஞ்சம் போதும், ஓரளவுக்கு வணங்கினா போதும். அடுத்தது நம்ம இதில் என்ன பொடி சேர்த்துக்க போகிறோம்னா சிக்கன் மசாலா பொடி. எங்களுக்கு வந்து சக்தி மசாலா தான் பிடிக்கும். அது என்னோடய ஃபேவரட் சக்தி மசாலா தான், ரொம்ப பிடிக்கும். இதை தவிர வேறு எதுவுமே நான் வாங்கவே மாட்டேன். அடுத்து வந்து கறி மசாலா கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு குருமா வைக்கிறீங்கன்னா அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் வேணும்னா குருமா கொதிக்கும் போது கூட கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட்டுக்கு போட்டுக்கலாம். இந்த பொடிலாம் வந்து எண்ணெயில் வணங்கி அதுக்கு வணக்கி அதுக்கப்புறம் அரைச்சோம்னா நல்ல டேஸ்ட் வரும். ஐயோ சாரி, இது சொல்லவே இல்லை. இது வந்து கரம் மசாலா. கரம் மசாலா மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதில் எண்ணெய் இந்த பொடிலாம் வந்துட்டு எண்ணெயில் வணக்கி அரைச்சா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஹோட்டல் கடையில் இப்படி தான் செய்வாங்க. அந்த ஸ்டைலில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறது. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா தேங்காய் கொட்டி வணக்கிக்கலாம், அதுவும் ஒரு டேஸ்ட்டு. அந்த தேங்காயை வந்து பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதனால் அதில் கொட்டலை. ஏதோ எனக்கு தெரிஞ்சு இது போடுறேன்ப்பா, அவ்வளோதான்ப்பா. இதில் வந்து எந்த ஒரு செயற்கை இல்லாமல் இயற்கையான பொருள் இல்லையா? நம்ம எப்பவும் வீட்டில் ரெகுலராக சமைக்கிற பொருள் தான்.
போதும்ப்பா. அப்படியே இறக்கி வச்சு ஆற வச்சுருங்க. நான் அப்புறம் தா இது கூட என்ன போட்டு அரைக்கிறேன் அப்படின்றத அதையும் காட்டுறேன். அது குருமா வந்து எப்படி தாளித்து விடணுன்றதையும் போடுறேன், சரிங்களா? நம்ம வந்து அ அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாம்ப்பா. வெங்காயம், தக்காளி, சிக்கன் மசாலா, கறி மசாலா, கரம் மசாலா போட்டு வணக்கி வச்சுருக்கிறோமா. இது கூட போட போகிறது என்னென்னா தேங்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு, சரிங்களா? அடுத்தது வந்து பொட்டுக்கடலை. இது கூட நீங்கள் வேணால் நிலக்கடலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப நிறைய போடாதீங்க. அதோட விளக்கம் சொல்கிறேன். நான் வந்து ஒரு டைம் வந்து இதே இதில் பாதி அளவுக்கு ந வறுத்து நிலக்கடலை போட்டேன். அது ஒரு மாதிரி குருமா டேஸ்ட்டு நல்லா இல்லை. அதனால் அந்த வீடியோ எடுத்தேன், ஆனால் அப்லோட் பண்ணலை. ஏன்னா நல்லா இல்லை, குருமா வந்து நல்லா இல்லை. அதனால் அந்த வீடியோ வந்து நான் அப்லோடு பண்ணலை. அதனால் உங்களுக்கு வேணுன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நிலக்கடலை வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. வறுத்து தோல் எடுத்துகிட்டு கொஞ்சமாக வாசனைக்காக போட்டுக்கோங்க. நிறையா போட்டுறாதீங்க, வேஸ்ட் பண்ணிடுறாங்க. நான் செஞ்சு வேஸ்ட் ஆகிடுச்சி குருமா. அதனால் அந்த நிலக்கடலை அதிகமாக போடாதீங்க, சரிங்களா? அந்த வீடியோ நான் டெலீட் பண்ணிட்டேன், நான் அப்லோட் பண்ணலை, சரிங்களா? இதுக்கு தேவையான பொருள் அதுதான். வணக்கி வச்ச பொருள் தேங்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு, பொட்டுக்கடலை, இது அத்தனையும் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. தாளிக்கும் போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ வாங்கப்பா, தாளித்து விடுறதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாம். இது வந்து கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து அன்னாச்சிப்பூ, மராட்டி, பட்டை, கிராம்பு. தாளித்து விடலாம் வாங்க. நான் அதில் அரைக்கும் போது பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டுக்கிட்டேன். தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டோம்னா நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். வாங்க எப்படி தாளித்து விடுறதுன்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி அடுப்பத்தை வச்சு போசி வச்சுட்டேன். போசியே இல்லை, நல்லா காஞ்சி போச்சு. எண்ணெய் தேவையான எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தண்ணி லைட்டாக இருந்துக்க மாட்டேங்குது. எண்ணெய் தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம்ப்பா. ஐயோ, நான் பச்சை மிளகா அறியவே இல்லையே. சங்கு நாலு பச்சை மிளகா எடுத்துட்டு வா சங்கு, ஞாபகம் இல்லை சங்கு. ஏ எடுத்துகிட்டு வா. பச்சை மிளகா வேணாமா? பச்சை மிளகா கூட வேணான்னு. பச்சை மிளகா போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டு. இருங்கப்பா, வெங்காயம் அரியும் போது நான் எடுத்துகிட்டு வந்து போட்டுறேன். இஞ்சி பூண்டு போட்டேன்ப்பா. ஆனால் ப்ராப்பராக எந்த ஒரு இதுவும் செயலை எடுத்துகிட்டு வந்து ஒரு ஞாபகம் மறதி வேறு, எனக்கு சின்னதாக ஞாபகம் மறதி வேறு.
அதுலேயும் ஒரு அர்ஜென்ட் வேறு. குருமா கூட்டி வைக்கும்போது இவக்கார காலையிலேருந்து சீக்கிரமாக வைமா சீக்கிரமாக வைமாங்கிற. எனக்கு வீடியோ அவசியம், அவளுக்கு சீக்கிரமாக குருமா அவசியம். ஏதாவது ஒன்று மறந்துறதா இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பச்சை மிளகா போட்டால் தான் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா அரிஞ்சு தாளித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்குறேன். பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுப்பா. பச்சை மிளகா இல்லாத ஒரு குருமாவா? ஐயோ, நான் பச்சை மிளகாய்க்காக தான் குருமாவே வைப்பேன். நல்லாயிருக்கும் பச்சை மிளகா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்போ தான் குருமாவே நல்லாயிருக்கும். நான் பச்சை மிளகாலாம் போடலைன்னா குருமா அந்த குருமா சாப்பிடவே மாட்டேன். எண்ணெய் இஞ்சி பூண்டு போட்டதால் அப்படியே எண்ணெயை உறிஞ்சிரும். எண்ணெய் தான் எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலுமோ இஞ்சி பூண்டுன்னு போட்டோன்னாவே கொஞ்சமாக இருந்தது. எண்ணெய் பிரித்து ஊற்றணும். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. ஏதோ ஒன்று சமைச்சு போடுறேன் பாருங்க. ஐயா எனக்கு தெரிஞ்சது. ஆ வீட்டுக்காக சமைக்கிறது அப்படி தான் இருக்கும். வீடியோவுக்காக சமைச்சா ப்ராப்பராக போடலாம். எங்கிட்டு வீடியோவுக்காக போயிட்டு சமைக்கிறது? புள்ள பிறந்த வீடு, பாப்பாவுக்கு வந்து குழந்த பிறந்துருக்குது. வீட்டில் வேலையே அதிகமான வேலை. டெய்லி ரெஸ்ட்டே கிடைக்கிறதில்ல. அடிக்கிற வெயிலில் எப்பா எப்பா எப்பா. அது வந்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம்ப்பா. காம்போடு வச்சுட்டேன். கருவேப்பிலை நான் எப்பயுமே நிறையா போடுவேன். நான் நல்ல மணமாக இருக்கும். கருவேப்பிலை டேஸ்ட்டும் பிடிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப வணங்கணும்னு அவசியம் இல்லை, தண்ணி ஊற்றிடலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து வேக போகிற பொருள். அதனால் கொட்டி ரெண்டு கிண்டு கிண்டி விட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன், இன்னும் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றணும். அடுத்தது ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடலாம்.
அப்படியே வந்து உப்பு போட்டிருக்குறோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். அது வந்து கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கணும். அது அதில் போட்டது வந்து பத்தாது. வணக்கிற வெங்காயம் தக்காளியில் போட்டோம் இல்லையா, பத்தாது. இன்னும் கொஞ்சம் கரம் மசாலாவும் கொஞ்சம் கறி மசாலாவும் சிக்கன் மசாலா கொஞ்சம். நான் இதில் வந்து மிளகாத்தூளில் எதுவும் ஆட் பண்ணவே இல்லை. எல்லாம் இந்த மசாலா ஐட்டம், பச்சை மிளகாய் காரம், அது இது மட்டும்தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் காரம் இருக்குது, அவ்வளோதான் காரம் போதும். இதுவே வந்து நமக்கு நார்மலான காரம். மிளகாத்தூள் போட்டுறாதீங்க. உங்களுக்கு வேணும்னா மசாலா ஐட்டம் கம்மி பண்ணிவிட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான்ப்பா. காய் வே உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேகட்டும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. உடனே கொதி வந்துச்சு பாருங்கள். தண்ணி கம்மியாக இருக்கிறதால சீக்கிரமாக கொதிச்சிருச்சு. என்னன்னாலும் மஞ்சத்தூள் போட்டால் தான் அந்த குழம்பே நிறமாக இருக்கு இல்லையா. இது வரலையும் எப்படி இருந்தது, இப்போ மஞ்சத்தூள் போட்டோடனே எப்படி இருக்கு பாருங்கள். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டுருக்கு. இதில் இன்றைக்கி என்ன ஒரு புது விதமாக ஒன்று பண்ண போகிறோம்னா, எனக்கு ஒரு அக்கா சொன்னாங்க, தக்காளி வந்து எண்ணெயில் வணக்காத, இடையில வந்து கொட்டிப்பார், அந்த டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி. உருளைக்கிழங்கு வெந்துருச்சியா? உருளைக்கிழங்குலாம் வெந்ததுக்கப்புறம் கிரேவி ஊற்ற போகிற நேரத்துக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டு போகிறோம். பார்க்கலாம் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு. எனக்கு தெரிஞ்சு எண்ணெயில் வணங்கினா தான் நல்லாயிருக்குன்னு எனக்கு தோணுது. சரி, அவங்க ஸ்டைல் இல்லையா, அவங்களாம் நிறைய கேரளாவிலாம் இருந்துருக்குறாங்க. இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய சமைப்பாங்க போல். சரி, அந்த அதில் ஒன்று நாமளும் ஃபாலோ பண்ணுவோமே. இங்கே பாருங்க தக்காளி. ஒருவேளை தக்காளி முழுது இது மாதிரி வேகும்போது போட்டாக்கா வெந்து போய் அவங்க அதே எடுத்து சாப்பிட்ணுன்றதுக்காக சொல்லியிருப்பாங்களான்னு தெரில. கண்டிப்பாக அந்த அக்காவும் வீடியோ பார்ப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சுனா இல்லையான்றது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஆனால் செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பார்க்கலாம் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. தக்காளியும் போட்டுட்டோம். தக்காளி ஒரு சீக்கிரம் வெந்துடும். அடுத்து வந்து இந்த அரைச்சி வச்ச விழுது ஊற்ற போகிறோம். தண்ணி விட்டு கலக்கி ஊற்றிடலாம். நான் வந்துட்டு அந்த விழுதெல்லாம் கரைச்சி ஊற்றி எனக்கு தேவையான, நான் எவ்வளோ குருமா வைக்கணும்னு நினச்சேனோ அவ்வளோத்துக்கு தண்ணி அழகாக ஊற்றிட்டேன். இதுக்கு மேலே வந்து காரம், எனக்கு வந்து காரம் உப்பு எல்லாமே சரியாக இருக்குது. நீங்களும் வந்துட்டு எல்லாம் அந்த விழுதெல்லாம் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் என்ன இல்லையோ அதுமாரி போட்டுக்கலாம். காரம் இல்லையா, மசாலா ஐட்டம் எது இல்லையா, இல்லை உப்பு இல்லையா, அதுமாதிரி எதோ கரெக்டாக போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும். இப்போ கொ கொதித்து இறக்குற பதம் வந்து பார்த்திங்கன்னா, சரி சொல்கிறேன், அப்படியே அப்படியே முடிச்சிடுறேன், சீக்கிரமாக முடிச்சிடுறேன்.
கடைசி வரலையும் கொண்டு போகிறேன். சரிப்பா, நல்லா கொதிக்கிட்டோம். இது பாருங்கப்பா, கொதிக்க ஆரம்பிக்குதா. நான் வந்து குருமா குடிச்சு பார்த்தேன். உப்பு காரம் எல்லாமே போதும், சூப்பராக இருந்தது. அதனால் நீங்கள் வந்து இந்த உங்களுக்கு வந்து இறக்குற பதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். நுரை நுரை வந்து நிறையா இருக்குது பார்த்தீங்களா? கொதிக்கும் போது இதுமாதிரி நுரை நிறையா இருக்கும். உங்களுக்கு வந்து கொதிக்கிற பதம் சொல்கிறேன். இப்போ வந்து ஸ்டார்டிங் வந்து கொதிச்சிட்ருக்கு. நீங்கள் இறக்க போகிற பதம் வந்து நீங்கள் எதுக்குமே பார்க்க தேவையில்ல. கிழங்குலாம் ஏற்கனவே வெந்துருச்சு, வெந்து போச்சு. இது வந்து பச்சை வாடை அடிக்கக்கூடாது. அதனால் எந்த ஸ்டேஜில் இறக்கணுன்றதை காட்டுறேன். இதில் பார்த்தீங்களா எவ்வளோ நுரை இருந்தது. நுரை அடங்கிடுச்சிங்களா? இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள் ஓரமாக. எவ்வளோ நுரையோடு கொதிச்சிட்டு இருந்தது. இந்த நுரை ஃபுல்லாக அடங்கிடுச்சுன்னா, இப்போ இருக்கிற நுரை ஃபுல்லாக அடங்கிடுச்சுன்னா நல்லா கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லுவாங்க. சாம்பார் கூட்டி வச்சுட்டு, இல்லை கொ புளிக்குழம்போ காரக்குழம்போ ஏதாவது ஒன்று கூட்டி வச்சுட்டு, இது மாதிரி குருமா இது மாதிரிலாம் கூட்டி வச்சுட்டு யாராவது வந்துட்டாங்க அவங்ககிட்ட நியாயம் பேசணும் அப்படின்னா எங்களை அடுப்புக்கிட்ட உட்கார வச்சுருவாங்க. இது அப்போ அப்போக்கி கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் கிண்டி விட்டுட்டே இரு, அடி பிடிக்காமல் இருக்கும் அப்படின்னு. இறக்கும்போது வந்து இந்த நுரை இல்லாமல் இருந்ததுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நீ போசி இறக்கி வச்சிரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த பதம் தான் இது வரலையும் நான் கடைசி வரலையும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நுரை இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். இந்த ஓரம்லாம் நுரை இருக்குது பார்த்தீங்களா? அந்த நுரை ஃபுல்லாக அடங்கிரும். அது நுரை ஃபுல்லாக அடங்கி வெறும் குருமா மட்டும் கொதிக்கும். அந்த பதத்தில் நம்ம இறக்கிடலாம். எதுவுமே குடிச்சு பார்க்க தேவையில்ல, ஒன்றுமே தேவை. நமக்கு வந்து அந்த பதம் நீங்கள் எந்த குழம்பு ரசம் ஒன்று தான் நுரை கட்டின உடனே இறக்கணும், கொதிக்கக்கூடாது. மீதி குருமா, புளிக்குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார், வேறு எதை கூட்டி வச்சாலும் சரி தான், கொதிக்கும் போது நுரை வரும். அந்த நுரை ஃபுல்லாக அடங்குச்சுன்னா யாரையும் எதிர்பார்க்காத அப்படியே இறக்கிடலாம். கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். நுரை நுரை ஃபுல்லாக அடங்கிடுச்சுன்னா கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகேப்பா, நானும் இந்த நுரை ஃபுல்லாக அடங்கினோடனே ஆஃப் பண்ணிடுவேன். நீங்களும் அது மாதிரி எது யாரையும் கேட்க தேவையில்ல. ஒரு சிலர் வந்து ஐயோ இன்னும் எவ்வளோ நேரம் கொதிக்குன்னு தெரியலையே, குடிச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு குடிச்சு பார்ப்பாங்க. பச்சை வாடை வந்ததுன்னா இன்னும் கொதிக்க விடுவாங்க. இது வந்து நீங்கள் டேஸ்ட்டுக்கு உப்பு காரத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். பச்சை வாடை வருதா இல்லையா அப்படிங்கிறதுக்கெலாம் நீங்கள் எதுவுமே கணக்கு வைக்க தேவையில்ல. நுரை ஃபுல்லாக அடங்கின உடனே ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், முன்னே இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா நுரை ஃபுல்லாக அடங்கிடுச்சு பாருங்கள். இன்னும் இந்த ஓரம் மட்டும்தான் இருக்குது. இது ஃபுல்லாக அடங்கி வெறும் குருமா மட்டும் கொதிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் இறக்கிடலாம். இல்லை உங்களுக்கு அர்ஜென்ட்டாக வேணும் இப்போ சாப்பிட்ணுன்னா கம்மியாக தான் இருக்கும் நுரை, எடுத்து போட்டு சாப்பிட்லாம். ஆனால் கொஞ்சம் கொதிக்க விட்ருங்க. அதேமாரி கொதிக்க வைக்கிறதும் வந்து சாயந்தரம் இப்போ வந்து நான் காலையில் எவ்வளோ நேரத்துக்கு கூட்டி வைக்கிறேன், எட்டு ஒம்பது மணி சரிங்களா? ஒம்பது மணிக்கு கூட்டி வைக்கிறேன். அதேமாரி சாயந்தரம் வந்து ஒரு நாலு மணிக்கெலாம் நல்லா கொதிக்க வச்சுருங்க. நைட்டு நல்லாயிருக்கும். அதேமாரி காலையில் எந்திரிச்ச உடனே கொதிக்க வச்சுருங்க. மீதி குருமா இருந்தால் நாளைக்கு காலையிலையும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சாப்பிட்ற குருமா விட நாளைக்கு சாப்பிட்ற குருமா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
சில பேர் சூடு பண்ணுறேன்ட்டு லைட்டாக சூடு ஏறினோடனே ஆஃப் பண்ணிடுவாங்க. அது பொருள் வேஸ்ட்டாக தான் போகும். ஆனால் கொதிக்க வைக்கணும். ஒரு கொதியோது விடணும். ஒரு கொதியோது விட்டால் தான் நல்லாயிருக்குங்க. பாருங்கள், நுர ஃபுல்லாக அடங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் போது தான் இருக்குது. சரிப்பா, உங்களுக்கு அதுதான் பதம். நுர ஃபுல்லாக அடங்கின உடனே ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் குருமா திரும்ப வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, எக்ஸ்ட்ரா இருக்குது வைக்கணும் அப்படின்னா சாயந்தரம் நல்லா ஒரு கொதி விட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? சரிப்பா, இதுவே ரொம்ப லாங் வீடியோவாக ஆயிடுச்சு. பதினெட்டு நிமிஷம் பத்தொம்போது நிமிஷம் ஆயிடுச்சு. ஓகேப்பா, பாய். நான் இன்றைக்கி வந்து தக்காளி வந்து எண்ணெயில் வணக்காமல் போட்டிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது, நல்லா தான் இருக்குது. நம்ம இதை விட அப்படியே ஒரு டைம் ஃபாலோ பண்ணலாம். நான் கூட எப்படி இருக்குமோ என்னமோ எண்ணெயில் வணங்காமல் தக்காளி போட்டோம் அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் சூப்பர். இங்க பாருங்க, தக்காளி வந்து காய் மாரி நல்லா மேலே மிதக்கிட்டு இருக்குது. சா தக்காளி டேஸ்ட் சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். நான் தக்காளி சும்மாவே வெறும் வாயிலே எடுத்து சாப்பிடுவேன். பாருங்க, தக்காளி கறி பீஸ் மாரி கையில் கிடைக்கிது தானே, சூப்பராக இருக்குல்ல, நல்லாயிருக்கு. நான் எப்பவும் வைக்கிறத விட இந்த தக்காளி அப்படியே போட்டது வந்து சூப்பர் டேஸ்ட். சரிப்பா, பாய். பாய் சொல்லிட்டு என்னமோ வச்சுருக்கிறேன். பாருங்க, நுர ஃபுல்லாக அடங்கிடுச்சுன்றது காட்டுறதுக்காக தான். எப்படி நுரையோடு இருந்து இப்போ எப்படி நுரையே இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? சரி, இதுக்கு மேலே காட்டினா உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஓகே, பாய்.